இன்னைக்கு தலைவரோட கூலி திரைப்படத்தோட இருபத்தஞ்சாவது நாள் வெற்றி விழா கொண்டாட்டத்துக்காக இங்க ரோகிணி திரையரங்குல நம்ம எல்லாரும் கூடியிருக்கோம். அஹ் வெற்றி வந்து ஒரு வரலாற்று சாதனைன்னு சொல்லலாம். ஏன்னா தலைவர் வந்து நடிக்க வந்து ஐம்பது வருஷம் ஆச்சு, அவருக்கு எழுபத்தஞ்சு வயசு ஆச்சு. அவர் பார்க்காத ஏற்றமும் இல்லை, இறக்கமும் இல்லை. இன்னைக்கும் பாத்தீங்கன்னா ஏ சர்டிஃபிகேட் வாங்கின படத்தை பாத்தீங்கன்னா சுமார் வந்து ஐநூறு கோடி கலெக்ஷன் பண்ண படம் வந்து இந்தியா லெவலில் மூணு படம் தான் சொல்றாங்க. அதுல ஒரு அதுல ஒரு படம் கூலின்ற படம். இந்த பெருமையா நான் தெரிஞ்சுக்கிறேன். தலைவர் வந்து மூணு ஐநூறு கோடி மேல உள்ள படம் பண்ணியிருக்காரு. இந்த மாதிரி ரெக்கார்ட் எல்லாம் பண்ற தலைவர் ஒருத்தருக்கு பட்டா சாத்தியம். இன்னும் எழுபத்தஞ்சு வயசுல நேத்தி கூட கேக்குறாங்க ஜேர்னலிஸ்ட்ல, அடுத்த சூப்பர் ஸ்டார், அடுத்த சூப்பர் ஸ்டார், கலாநிதி மாறன் சொல்ற மாதிரி சொல்றாங்க. எழுபத்தஞ்சு வயசுல ஒருத்தர் ஹீரோவா நடிக்கட்டும், நடிச்சதுக்கு அப்புறம் இந்த மாதிரி ஒரு க்ரௌடு கூடட்டும். இந்த மாதிரி ஒரு க்ரௌடு கூடுனாலும் இந்த நான் கையில அடிச்சிருக்கேன் fifty years of Rajinism, இந்த மாதிரி ஒரு வெறி பிடிச்ச ரசிகன் இருக்கட்டும். ஒரே ஒரு ரசிகனை காட்ட சொல்லுங்க. காட்டிட்டாங்கன்னா நாங்களே கொடுத்துறோம்பா, அடுத்த சூப்பர் ஸ்டாரு அவங்க தான் சொல்லி நாங்களே கொடுத்துடலாம். சும்மா வந்துட்டு நான் தான் சூப்பர் ஸ்டார், நான் தான் சூப்பர் ஸ்டார்னு சொல்லக்கூடாது, யாரும் கேட்கவும் கூடாது. புரியுதா? என்னைக்குமே ஒரே ஒரு சூப்பர் ஸ்டார் தான், அது வந்து தலைவர் ஒருத்தர் மட்டும்தான்.